Hi friends, welcome to my channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Sikkim ஓட road trip. வழக்கம் போல் நம்ம ஃப்ரெண்ட்ஸான ஆனந்த் சந்தீப்போட வந்து நம்ம ஷிஃப்ட் காரில் கிளம்பிட்டோம். 26 நவம்பர் அன்னைக்கு வந்து மார்னிங் சென்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ண கிலோமீட்டர் நீங்கள் டேஷ்போர்டில் பார்க்குறீங்க. அன்னைக்கு ஏர்லி மார்னிங்கே வந்து நல்ல ஒரு கிளைமேட்டோட வந்து ஸ்டார்ட் பண்ண நாங்கள் நெக்ஸ்ட் ஸ்டாப்பான டீயில் தான் வந்து நிறுத்தினோம். கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் டிரைவ் வந்து போச்சு. 1 ஹவர் கழிச்சு தான் வந்து டீ ஸ்டாப்புக்கு வந்து நிறுத்திட்டு ஒரு நல்ல ரெஃப்ரெஷிங் எடுத்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ டே 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ட்ராவல் தான் கைஸ். நம்ம வந்து டே 1ஓட ஸ்ட்ரெச் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஆந்திரா 700+ கிலோமீட்டர்ஸ் வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் ஆகிடும். நாங்கள் டே 1 வந்து பிளான் பண்ணுறது வந்து ஸோ ஆந்திரா ப்ளஸ் ஒடிசா வந்து நாங்கள் வந்து கவர் பண்ணணுன்றதோட வந்து ஸ்டார்ட் பண்ண டிரைவ் அன்றைக்கி நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக டே 1 வந்து ஒடிசாவுமே வந்து கிராஸ் பண்ணிட்டோம் சொல்லணும் அப்படின்னா வந்து. ஸோ அதனோட வீடியோஸ் எல்லாம் வந்து பார்ப்பீங்க. டே 1 அண்ட் டே 2ல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஃபோட்டோ அண்ட் வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து கிடையாது. ஏன்னா அது எல்லாமே வந்து மேக்ஸிமம் ட்ராவல்ன்றனால ஸோ கம்ப்ளீட்டாக வந்து ட்ராவல்லே வந்து போயிடுச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த எபிசோடை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். இது ஒரு சீரியஸ் மாதிரியே வந்து போடலாம்னு இருக்கேன். எப்படி ஒரு 5 எபிசோட்ஸ் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் எபிசோட். ஃபர்ஸ்ட் எபிசோடில் டே 1 அண்ட் டே 2. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து Sikkim ஓட என்னென்ன ஸ்பாட்டெல்லாம் வந்து இருக்குது, என்ன பார்க்கலாம் அப்படின்றதையும் வந்து நான் வந்து கவர் பண்ணுறேன். நாங்கள் ஏன் Sikkim ஐ சூஸ் பண்ணணுன்றதையும் வந்து நான் சொல்கிறேன் ஆக்சுவலாக. ஸோ இனிஷியலாக வந்து பிளான் வந்து என்னவா இருந்ததுன்னு பார்த்தோம் அப்படின்னா நார்த் ஈஸ்ட் வந்து போகலாம் அப்படின்றது தான் வந்து ஒரு பிளானு. ஸோ இவங்களோட வந்து நான் ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வந்து பார்த்தேன் அப்படின்னா இது வந்து தேர்ட் டைம் ஆனந்த் சந்தீப்போட வந்து போகிறது. அண்ட் அகெயின் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்து காரில் போகிறதுன்னு பார்த்தோன்னா இந்த ட்ரிப் தான் வந்து காரில் வந்து பிளான் பண்ணது. ஏன்னா இதுக்கு முன்னாடி போன ப்ரீவியஸ் 2 ட்ரிப்புமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ எங்களோட டாமினார் பைக்கில் தான் வந்து அதுவுமே சென்னையிலேருந்து போனோம். ஒரு ட்ரிப் வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்னை டு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மகாபலேஸ்வர் அப்படின்ற ஒரு பிளேஸு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு சீனிக் மவுண்டெயின் அதில் இருக்கக்கூடிய பிளேஸை வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வந்து நான் போயிருந்தேன். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு ட்ரிப் வந்து ராஜஸ்தான் வரல வந்து ஸோ போட்டிருந்தோம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியா மேப்பில் நார்த் வெஸ்ட்டை வந்து ஓரளவுக்கு வந்து கவர் பண்ணுற மாதிரி வந்து போயிட்டு வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு சொல்லணும் அப்படின்னா நான் வந்து ஸோ இந்த ஸ்டேட்ஸ் இந்தியாவில் இருக்க ஸ்டேட்ஸில் 28 ஸ்டேட்ஸில் ஆல்மோஸ்ட் 14 ஸ்டேட்ஸ் வந்து கவர் பண்ணியாச்சு. ஸோ அந்த ட்ரிப்பில் வந்து இவங்களோட போனது கவர் பண்ணது தான் பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக இருக்கும். ஏன்னா நார்த் வெஸ்ட்டுன்னு சொல்லும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், ஸோ இது எல்லாமே வந்து இவங்க கூட போய் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த நார்த் ஈஸ்ட் ட்ரிப்பும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ 7 ஸ்டேட்ஸ் வந்து நார்த் ஈஸ்டில் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி அதையும் வந்து பிளான் பண்ணலான்றதை தான் இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய லொக்கேஷன்ஸு, டிஸ்டன்சஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது ஸோ நம்மளால் எல்லா ஸ்டேட்டையும் கவர் பண்ண முடியாதுன்றது வந்து தெரிஞ்சுது. ஸோ அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா Sikkim ஒன்று மட்டும் வந்து ஃபோக்கஸ் பண்ணி போகலாம் அப்படின்றத வந்து பார்த்தோம். ரெண்டாவது Sikkim வந்து மோஸ்ட் Unexplored பிளேசஸில் ஒரு பிளேஸாக வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி பட்ஜெட் வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா இருக்கும்ன்றது தெரிஞ்சுது. ஓகே, நம்ம பேக் டு வீடியோவில் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். டே 2 வந்து நாங்கள் வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய கராகூர் அப்படின்ற ஒரு பிளேஸே வந்து நாங்கள் வந்து மார்னிங் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ அன்றைக்கி மார்னிங் வந்து ஃபியூல் ஸ்டேஷன்லேயே வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து முடிச்சுட்டு ஸோ அங்கேயே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் நாங்கள் சாப்பிட்டுட்டு மறுபடியும் ட்ரைவை வந்து நாங்கள் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தோம். ஸோ Chennai to Kharagpur வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து 1540 கிலோமீட்டர்ஸ் வந்து நாங்கள் கவர் பண்ணது எங்களுக்கு பெரிய டிஃபிகல்ட்டாக தெரியல. பட் கராக்பூர் டு வந்து நாங்கள் Sikkim போகிற டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆல்மோஸ்ட் 700 கிலோமீட்டர்ஸ். இந்த 700 கிலோமீட்டர்ஸ் வந்து நெக்ஸ்ட்டு கவர் பண்ண போகிறது வந்து ரொம்ப ஒரு குரூஷியலாக வந்து இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கேருந்து வந்து பார்த்தோம்னா நமக்கு பெரிய ஹைவேலாம் வந்து கிடையாது. வெஸ்ட் பெங்காலில் லஞ்ச் அந்த டைம் வந்துருச்சு. ஸோ லஞ்சுக்கு நாங்கள் வந்து சாப்பிட்டது ஆலு ப்ளஸ் சிக்கன் பிரியாணி. ஆலுக்கு ஒரு பிரியாணி இல்லை, ஆலு பிரியாணி இது வந்து பார்த்தோம் அப்படின்னா. ஸோ லஞ்சு முடிச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக டிரைவை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அன்றைக்கி வந்து நைட்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு தாபாவில் வந்து சாப்பிட்டோம். ஸோ தாபாவில் வந்து அங்கே வெஸ்ட் பெங்காலுன்றனால இங்கே வந்து சப்பாத்தி, சிக்கன் கிரேவி அந்த மாதிரி அந்த ஐட்டம் வந்து கிடச்சிது அங்கே தாபாவில் வந்து. ஸோ நல்ல ஒரு ஃபுட்டு சாப்பிட்ட திருப்தியோடு வந்து மறுபடியும் நாங்கள் எங்கள் டிரைவ் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஸோ அன்றைக்கி வந்து கொஞ்சம் தூரத்துலேயே போய் பார்த்தோம் அப்படின்னா மால்டான்ற ஒரு பிளேஸில் வந்து நாங்கள் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எங்கள் ட்ரிப்பை வந்து மறுபடியும் நாங்கள் வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.